புலூக் எனும் பருவம் எய்தாத சிறுவர் சிறுமிகளுக்கு தொழுகை கடமை இல்லாவிட்டாலும் கூட அவர்களை தொழுகைக்கு பழக்கப்படுத்துவது பெற்றோர்கள் பொறுப்புதாரிகளின் மீது கடமை. அவ்வாறு சிறு வயதிலே இருந்து அவர்களை தொழுகைக்கு பழக்கப்படுத்தினால்தான் அவர்கள் பாலிகான பொழுது, அவர்கள் பெரியவர்களாக ஆன பொழுது அந்த தொழுகையை நிலைநாட்டுவார்கள். இதனால தான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அபூ தாவூத் ஷரீஃப்லே ஹதீஸ் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது, முரு அஸ்ஸபிய பிஸ்ஸலாத்தி இதா பலக சபாசினீன், உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதை அடைந்துவிட்டால் அவர்களுக்கு தொழுகையை ஏவுங்கள், தொழுமாறு அவர்களுக்கு பணியுங்கள். வைதா பலக அஷர சினீன ஃபல்ரிபூஹு அலைஹா, பத்து வயதை அடைந்தும் அவர்கள் தொழவில்லையானால் அந்த தொழுகையை விடுவதின் பேரிலே அவர்களை அடியுங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். சிறு பிராயத்திலேயே தொழுகைக்கு நாம் பழக்கவில்லை என்றால் நிச்சயமாக அவர்களிடத்தில் இருந்து முறையான தொழுகையை எதிர்பார்க்க முடியாது. ஒரு மனிதர் முஸ்லிம்களுக்கு மத்தியில தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதாவது இஸ்லாத்தின் உடைய அழைப்பின் பேர்ல ஈமான், இஸ்லாம் இவைகளை பிரகடனப்படுத்திக் கொண்டு நானும் ஒரு முஸ்லிம் தான், மோமின் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். வகத் ஜஹத உஜூபஸ் ஸலாத்தி அலைஹி என்றாலும் அவர் தன்னின் மீது தொழுகை வாஜிப் என்கிறதனை மறுக்கிறார். அல்லது மார்க்கத்தில் வாஜிப் என்று இஜ்மாவாக்கப்பட்ட ஒரு விடயத்தில் அவர் மறுப்பு தெரிவிக்கின்றார். ஹராம் ஆனதை ஹராம் இல்லை என்று கூறுகின்றார். உதாரணத்துக்கு எந்த விதமான உரிமையும் இல்லாமல் அடுத்தவர்களுடைய பணத்தை அபகரிக்க பார்க்கிறார். அல்லது ஃபுரோ ஷரீஆ என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கத்தினுடைய சில பிரிவுகளுடைய விடயத்திலே மறுப்புகளை தெரிவிக்கின்றார். இப்படியானவர் இது மார்க்கத்தில் முக்கியம், கட்டாயமாக்கப்பட்டது என்று அறிந்து கொண்டே செயல்படுவாரேயானால் கஃபர, அவர் காஃபிராகிடுவார். வகுத்தில பி குஃப்ரிஹி, அவருடைய குஃப்ரின் காரணமாக கொலையும் செய்யப்படுவார். தொழுகை வாஜிப் என்று தெரிந்து கொண்டே மறுக்கிறார், ஜக்காத் வாஜிப் என்று அறிந்து கொண்டே மறுக்கிறார், ஹஜ்ஜையும் வாஜிப் என்று தெரிந்து கொண்டு மறுக்கிறார். அல்லது ஷரியத்துடைய முக்கியமான ஃபர்லாக்கப்பட்ட ஏதேனும் ஒரு விடயத்திலே அல்லது இஜ்மாவான ஒரு விடயத்திலே மறுப்பை தெரிவிக்கிறார் என்றால் அறிந்து கொண்டே செய்யும் பட்சத்தில் இவர் காபிராகி விடுவார். இன்னும் ஒருவர் தொழுகையை தஹாவுனன் பொடுப்போக்காக விட்டுவிடுகின்றார். ஆனால் வாஜிப் இல்லை என்று அவர் மறுக்கிறார் இல்ல, வாஜிப் என்கிறதனை ஏற்றுக்கொள்கிறார் என்றாலும் பொடுப்போக்காக விட்டு விடுகின்றார். அதனுடைய நேரமும் கழிந்து விடுகின்றது. அதனை நிறைவேற்றுவதற்கு கூட முடியாத நேரம் வரைக்கும் பிற்படுத்தி கலா செய்யும் அளவுக்கு ஆக்கிவிடுகின்றார்.
இதனால் இவர் காஃபிராக மாட்டார். மாறாக யுலரபு உனுக்குஹு, அவருடைய கழுத்தை துண்டிக்கப்படும். மேலும் இஸ்லாமிய ஷரீஆ கூறுகின்றது, அவருடைய கழுத்து துண்டிக்கப்படுவதுடனே யுகுசலு வ யுசல்லா அலைஹி, அவரை ஜனாசா குளிப்பாட்டப்படும், மேலும் ஜனாசாவை தொழிக்கப்படும். வயுதுஃபனு ஃபி மகாபிரில் முஸ்லிமீன, மேலும் முஸ்லிம்களுடைய கபர் அறைகள்ல கபரிஸ்தானத்தில் அடக்கமும் செய்யப்படும். தொழுகையை பொடுப்போக்காக பிற்படுத்துவதற்கு அல்லது வேறு காரணங்களை கூறி பிற்படுத்துவதற்கு எந்த விதமான அனுமதியையும் ஷரியத் வழங்கவில்லை. அவ்வாறு பிந்துவதற்கான மூன்றே மூன்று உதுறுகளை, தங்கடங்களை தான் ஷரியத் குறிப்பிட்டிருக்கின்றது. அந்த முறையில பிற்படுத்தப்பட்டு இருந்தால் அவர் மன்னிக்கப்படுவார். ஒன்று, தொழுகையுடைய நேரம் வருவதற்கு முன்னாலேயே தூங்கினார், யாருமே அவரை எழுப்பாட்டவில்லை. அடுத்த தொழுகையின் உடைய அசான் சொல்லும் நேரம் தான் விழித்து கொண்டார். லுஹருக்கு முன்னால தூங்கியவர் அசருடைய அசானுக்கு தான் விழித்துக் கொள்கின்றார். இந்த நேரம் இவர் குற்றம் பிடிக்கப்பட மாட்டாரு தூங்கி இருந்ததின் காரணமாக. ஆனால் இடையிலே விழிப்பு வந்து தொழுகையுடைய ஞாபகமும் வந்து இந்த முறையிலே கல்லாவாகிவிடும் என்றால் அவர் குற்றவாளியாக ஆகிவிடுவார். ஆனால் யாரும் எழுப்பி விடாத இடத்துக்கு போய் தூங்கக்கூடாது, யாருடைய பார்வையும் படாத இடங்களுக்கு போய் தூங்கிவிடவும் கூடாது. அந்த முறையில் இவர் லுஹருக்கு முன்னால தூங்கி அசர் வரைக்குமே தூக்கம் போய்விட்டால் யாரும் வர முடியாத இடத்திலே தூங்கியதின் காரணமாகவும் குற்றவாளியாக ஆகிவிடுவார். இரண்டாவது தான் மறதியின் காரணமாக ஒருவருக்கு தொழுகை கல்லாவாகி விடுகின்றது. துஹருடைய ஞாபகமே வரவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அசருடைய அசான் சொல்லக்கூடிய நேரம், அது காதில் ஒலிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் நான் லுகர் தொழவில்லையே என்று இவருக்கு ஒரு ஞாபகம் வருகின்றது. இந்த நேரம் இந்த மறதியின் காரணமாக அவர் மன்னிக்கப்பட்டு விடுவார். இடையிலே யாரும் ஞாபகமும் படுத்தவில்லை, அவர் நிச்சயமாக ஷரியத்தின் மூலமாக குற்றவாளியாக கருதப்பட மாட்டார். அல்லது ஒருவர் சஃபர் செய்கின்றார், கஸ்ரு ஜம்மு செய்யக்கூடிய எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டரின் தூரத்துக்கு அவர் பிரயாணம் செய்கின்றார். அந்த பிரயாணத்தின் பொழுது தொழுகையை பிற்படுத்துவதற்காக வேண்டி இவருக்கு அந்த தொழுகையை தாமதிக்க செய்யலாம். இப்படியான காரணங்கள் அன்றி வேறு ஏதேனும் ஒரு காரணத்துக்காக வேண்டி ஒருவர் வேலை பளுவை காரணமாக சொல்லி அல்லது தன்னுடைய தொழில்களை காரணமாக சொல்லி அந்த தொழுகையினுடைய நேரங்களை பொடுப்போக்காக பிற்படுத்துவார் என்றால் இவர் ஷரியத்தில் ஒரு பெரும் தவறை செய்த குற்றவாளியாக ஆக்கப்படுவார். கியாமத்து நாளன்று இதற்குரிய தண்டனையும் அவருக்கு கிடைக்க பெறலாம். எனவே இந்த தொழுகையை பேணுதலாக தொழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.